ஹரிநாராயண துரித நிவாரண பரமானந்த சதாசிவ சங்கர். நாளென் செய்யும் வினைதானன் செய்யும் என நாடி வந்த கோளென் செய்யும் கொடுங்கூட்டியன் செய்யும் குமரேசர் இரு தாளும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முகம் தோளும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றிடனே. ஓம் அனுமந்தாய வித்மிகே வாயு புத்திராய தீமகே தந்தனோ மாருதி பிரச்சோத்யாத். பட்டீஸ்வரம் ஸ்ரீ விஷ்ணு துர்க்கையே போற்றி. உலகெங்கிலும் வாழ்ந்து கொண்டிருக்கும் Sriram Astro யூடியூப் சேனல் நேயர்களுக்கு டாக்டர் சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள். நாம் இப்பொழுது இந்த எபிசோடில் வார ராசி பலன்கள் ஜூலை 20 முதல் 26 வரைக்கும் உள்ளடக்கிய நாட்களுக்கு கிரகங்கள் எப்பேற்பட்ட பலனை வழங்கப் போகிறது என்பதை ஒவ்வொரு ராசியாக பார்க்கலாம் வாங்க. அதற்கு முன் எங்களுடைய சேனலை பார்த்து கொண்டிருக்கும் அன்பர்கள் இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளும்படி கேட்டுக்கொள்கிறோம். ரைட் சைடில் சப்ஸ்கிரைப் இருக்கும், பெல் பட்டன் இருக்கும், ரெண்டுத்தையும் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா அடுத்த நொடியே எங்களுடைய வீடியோ உங்களை நோக்கி வர துவங்கிவிடும். வாங்க ராசிக்குள் செல்லலாம். கும்பராசி அன்பர்களுக்கு வணக்கம். கும்பராசி காலபுருஷனுக்கு 11வது ராசி. சனி பகவான் ஆட்சி பெறும் வீடு. இப்பொழுது சனி பகவான் மீனத்தில் இருக்கிறார். ரெண்டாம் இடம் குடும்பஸ்தானத்தில் அதாவது இருக்கார். ஏழரை சனி போயிட்டுருக்கு. இந்த ஏழரை சனி இன்னும் 2.5 வருஷம் இருக்குது, முடியும் தருவாயில் இருக்கிறது. இந்த ராசியில் என்னென்ன நட்சத்திரங்கள் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவிட்டம் 3ஆம் பாதம் 4ஆம் பாதம், சதயம், பூரட்டாதி 1 2 3 பாதங்கள் உள்ளடக்கியது. பாருங்கள், ராசியில் ராகு பகவான் இருக்கார், குரு பார்வையில் இருக்குது. ராசிநாதன் சனி 2ஆம் இடத்துல இருக்கார். 4க்கும் 9க்கும் ஆதிபத்தியம் பெற்ற சுக்கிரன் 4ஆம் இடத்தில் ஆட்சி பீடம். சூப்பர். 5ல் குரு கெஞ்சினாலும் கிடைக்காது. ஏன்னா 5ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு 9ஆம் இடத்தை பார்க்குறார், 11ஆம் இடத்தை பார்க்குறார். அது மட்டும் இல்லை, ராசியை பார்க்குறார். இப்போது இந்த 7 குடையவன் உங்களுக்கு சூரியனாக இருந்து அவர் சனி சூரியன் வந்து 6ஆம் இடத்துல இருக்கார். அது ஒன்று தான் மைனஸு, மற்றபடி எல்லாமே ப்ளஸ்ஸாக இருக்குது. அப்படி இந்த வார கிரகங்கள் இந்த கும்பராசியில் பிறந்த அன்பர்களுக்கு யோகமாக இருக்குமா அப்படின்னா கண்டிப்பாக சிறப்பாக இருக்கும். ரொம்ப அற்புதமான பலன்களை கிரகங்கள் வாரி வழங்கப் போகிறது அப்படின்னு சொல்லலாம். என்னங்க எங்களுக்கு ஏழரை சனி நடக்குது, நீங்கள் இப்படி சொல்லிகிட்டு இருக்கீங்களே. இந்த மகர கும்ப ராசிகளுக்கு ஏழரை சனி பெருசாக ஒன்றும் பண்ணாது. மற்ற ராசிக்காரெல்லாம் போய் கேட்டு பாருங்கள், ஏழரை சனின்னா எவ்வளோ கஷ்டப்பட்டேன்னு சொல்லுவாங்க. ஆனால் மகர கும்ப ராசி, ஏன்னா ராசிநாதனே சனி, தன்னுடைய வீட்டுக்கு தான் வந்து கெடுதல் பண்ணுவாரா? பண்ண மாட்டார். ஆனால் ஏழரை சனி என்பது காமன், பொதுவான ஒரு விஷயமாக இருக்கிறதால நிச்சயமாக ஒரு 50% தீய பலனை தந்தாக தான் வேண்டும். என்ன அனுபவிக்கணுமோ அதை அனுபவித்து தான் ஆகணும். இருந்தாலும் முதல் 19 வயசுக்குள்ளே இருக்கக்கூடிய பிள்ளைகளுக்கு பார்த்திங்கன்னா படிப்பில் ஒரு நாட்டம் இருக்காது, அக்கறை இருக்காது.
மார்க்கு ஸ்கோர் பண்ண முடியாது. அதுதான் அங்கே இருக்கிற நிலமை. மற்றபடி இது 19 வயசுக்கு மேலே இருக்கிற அன்பர்களுக்கு இதுதான் வாழ்க்கை, இதுதான் பாதை, இதுதான் பயணம்னு நல்லது பண்ணிட்டு போகும். லைஃப்பை வந்து வேலை கிடைக்கலனா வேலை கிடைக்கும், கல்யாணம் ஆகலை கல்யாணம் ஆகும், குழந்தை பாக்கியம் கிடைக்கும், வீடு கட்டுறது வீடு கட்டலாம். இப்படி ஏதாவது ஒரு, அதுவும் ரெண்டாவது சுற்று எப்போவுமே best round, always best round, second round வர்றவங்களுக்கு. அதனால் ஒன்றும் பயப்படாதீங்க. இந்த சங்கடம் தீர்க்கும் சனி பகவானை மங்களம் பொங்க மனமொய்த்தருள்வார் சச்சரவின்றி சனீஸ்வர தேவை இச்சகம் வாழ்க இன்னருள் தாத்தா. இந்த சுலோகத்தை சொல்லுங்க. சனிக்கிழமை தோறும் எள்ளெண்ணெய் தீபம் இட்டு வாருங்கள். சனீஸ்வர பகவானுக்கு தனி சந்நிதி இருக்கும் கோயிலாக தேர்ந்தெடுத்து டெஃபினட்டாக உங்களுக்கு எல்லாமே நல்லதாகவே நடக்கும். பாருங்கள், உங்களுக்கு 5ல் குரு இருக்கார். இப்போது ஒரு ராசிக்கு கோச்சார ரீதியாக 2, 5, 7, 9, 11 ஆகிய இடங்களுக்கு குரு பகவான் வரும்பொழுது அற்புதமான பலன்களையே வாரி வழங்குவார்னு ஜோதிட கிரந்தம் சொல்கிறது. இப்போ 5ல் குரு இருக்கார். இது 5ஆம் இடம் என்பது ஒரு அற்புதமான இடம். பூர்வ புண்ணியஸ்தானம், புத்திரஸ்தானம். இப்போது அங்கே வந்து புதனும் அங்கே ஆட்சி பீடத்தில் இருக்கார். அப்போ புதனும் குருவும் சேர்ந்து இருக்கிறது படிக்கிற பிள்ளைங்களுக்கு நல்ல கல்வி சிறப்பாக இருக்கும். அது உயர்கல்வி படிக்கக்கூடிய பிள்ளைகளுக்கு ரொம்ப அற்புதமான காலகட்டம். நல்ல கைடு கிடச்சி நல்லா படித்து இதை கிளியர் பண்ணுறக்கூடிய ஒரு நல்ல சக்ஸஸ் பண்ணக்கூடிய ஒரு அமைப்பு நிச்சயமாக இருக்கும். பூர்வீகத்தில் வீடு கட்டுவீங்க, பூர்வீகத்திலிருந்து நல்ல தகவல் வரும். சந்தோஷமாக இருக்கக்கூடிய நிலை. சீட்டாட்டம், race, lottery, speculation, online business, share market போன்றவற்றில் ஈடுபாடு காட்டுபவர்களுக்கு இந்த வாரம் அற்புதமான ஒரு வாரமாக அமையப்போகிறது. குரு பார்வை பாருங்கள். குரு பார்வை 9ஆம் இடத்தை குரு பார்க்குது. பாக்கியஸ்தானத்தை குரு பார்த்தா 5ல் குரு இருந்தாலே நான் கெஞ்சினாலும் கிடைக்காதுன்னு சொல்கிறதுக்கு காரணமே இதாங்க. பூர்வ புண்ணியஸ்தானம் வலுப்பெறுகிறது, பாக்கியஸ்தானம் வலுப்பெறுகிறது பார்வை பலத்தால். இப்போ பாக்கியம் ஈஸிலி டு கெட், எதையும் போராடி ஜெயிக்கத்தால எதெல்லாம் நடக்கணுமோ அதெல்லாம் தேடிட்டு வந்து நடக்கும். நீங்கள் இப்போ முற்று பெறாத விஷயங்கள் இப்போ வந்து தேடி வந்து அது சக்ஸஸ் ஆகும். நீங்கள் முயற்சியே எடுக்கலாம்னு அது ஆட்டோமேட்டிக்காக முடியும், சூப்பராக முடியும். அது மட்டும் இல்லை, தந்தையால் அனுகூலங்கள், தந்தை வழி சொந்தங்களால் ஆதாயம், பங்காளிகளால் நல்லது நடக்கும். ஆன்மீகத்தில் நாட்டம் இருக்கும். கோயில் குளங்களுக்கு போயிட்டு வருவீங்க, இல்லை தீர்த்த யாத்திரை மேற்கொள்வீங்க, நன்கொடைகள் வழங்கி மகிழ்வீர்கள் அப்படின்னு சொல்லுவோம். அப்போது 9ஆம் இடத்தை குரு பார்க்குறார் அப்படின்னு சொன்னால் 11ஆம் இடத்தையும் குரு பார்க்குறார். அப்போ லாபஸ்தானத்தை குரு பார்க்குறாருன்னா தொழில் ஸ்தானம் நல்லா தானே இருக்கும். தொழில் ஸ்தானாதிபதி பாருங்கள், உங்களுக்கு 7லேருந்து 4ஆம் பார்வையாக 10ஆம் வீட்டை பார்க்குறார். 10 குடையவன் 10 பார்த்தா தொழில் வளர்ச்சி, தொழிலில் மேன்மை, சூப்பர். அப்போ தொழில் பண்ணுறவங்க நம்பி கடன் வாங்கி தொழிலில் போடுங்க.
தொழிலை விரிவாக்கம் பண்ணுங்கள், அல்லது தொழிலை இன்னொரு பிரான்ச்சு ஓப்பன் பண்ணுங்கள். சூப்பராக இருக்கும், அற்புதமாக போகும். இன்வால்மெண்ட்டோடு பண்ணுவீங்க, சக்ஸஸ் ஆகும், நல்ல சம்பாத்தியம் கிடைக்கும், பண மழை பொழிய போகிறது. என்னங்க ஏழரை சனி நடக்குது, நடக்கட்டும். அவர் சனி பகவான் அவருடைய வேலையை அவர் செய்வார், குரு பகவான் இவருடைய வேலையை இவர் செஞ்சாகணுமில்ல. அப்போ ரொம்ப சிறப்பாகவே இருக்கும். பணம் நல்ல பணம் பல வகையில் வந்து கொட்டோ கொட்டுன்னு கொட்டப்போகுது, சம்பாத்தியம் சிறப்பாக இருக்க போகிறது. அப்போது 4ல் சுக்கிரன் இருக்கார், ஆட்சி பெற்றிருக்கார். 4ஆம் இடம் என்பது வீடு, வாகனம், தாயார் ஸ்தானம், சுகஸ்தானம். அப்போ சுகஸ்தானாதிபதி சுகஸ்தானத்தில் ஆட்சி பெற்றிருக்கார் அப்படின்னு சொன்னால், அப்போது பழைய வண்டி விற்றுட்டு புது வண்டி வாங்கலாம், இல்லை புதுசாகவே இருக்கட்டும், பழைய வண்டி இருக்கட்டும், புதுசாகவே இன்னொரு கார் வாங்கலாம். ஸோ வண்டி வாகனங்கள் பிராப்தி, அதாவது ப்ளூரல்ஸ், ஒருமை, ஒரு வண்டிங்கிறத ரெண்டு வண்டி வச்சுக்கக்கூடிய ஒரு நிலை ஏற்படும். அதுதான் அற்புதமான நேரம். அது மட்டும் இல்லை, வீட்டை அலங்காரம் பண்ணுறது, பெயிண்ட் பண்ணுறது, வீட்டை டெக்கரேஷன், இன்டீரியர் டெக்கரேஷன் பண்ணுறது, வீடு கட்டுறது, ஃப்ளாட்டு கட்டுறது, இப்படி ஏதாவது ஒரு வேலையை எடுத்துக்கிட்டு போவீங்க, அது சக்ஸஸ் ஆகுமா? ஆகும். அப்போ பண மழை பொழியுன்னா அப்போ அதுக்கு தகுந்த ஒரு நிலை இருக்கும். பிள்ளைகளை உயர்கல்வி படிக்க வைப்பீங்க. பிள்ளைகளை அவங்க எந்த கோர்ஸில் சேரணுமோ அந்த கோர்ஸில் சேர்த்து விட்டு கண்டிப்பாக படிக்கக்கூடிய ஒரு நிலை நிச்சயமாக வரும். இப்போ மொத்தத்தில் பார்க்கும் பொழுது உங்களுக்கு 9ஆம் இடம் பாக்கியஸ்தானம் சிறப்பாக இருக்கிறதால, 11ஆம் இடம் 10ஆம் இடமும் சிறப்பாக இருக்கிறதால, செவ்வாய் பார்க்குறாரு பாருங்கள் 10ஆம் வீட்டை, 10க்குடையவன். அப்போ காவல்துறை, தீயணைப்புத்துறை, மருத்துவத்துறை, இராணுவத்துறை, IAS, IPS, IFS அதற்கு நிகரான பணியில் இருக்கும் அன்பர்கள், கடைநிலை ஊழியர்கள், இன்னும் பிற அரசு ஊழியர்கள், தனியார் துறையில் வேலை பார்க்குறவங்க அத்துணை பேர்களுக்கும் டிரான்ஸ்ஃபர், ப்ரமோஷன், இன்க்ரிமெண்ட், சலுகைகள் அனைத்தும் கிடைக்கும். சந்தோஷமான ஒரு வாரம், கொண்டாடி மகிழக்கூடிய ஒரு வாரம் இது. அவ்வளோ சந்தோஷமாக இருக்க போகிறீங்க. தொழில் ரீதியாக சம்பாத்தியம் இருக்கும், உத்தியோக ரீதியாக சலுகைகள் கிடைக்கும், ப்ரொமோஷன், இன்க்ரிமெண்ட், ஒரு சிலருக்கு உங்கள் திறமையை பாராட்டி உங்களுக்கு கூடுதல் பொறுப்புகள் வழங்குவார்கள் அப்படின்னு சொல்லலாம். மற்றபடி 11ஆம் இடம் அற்புதமாக இருக்கிறதால இப்போ எண்ணிய செயல் ஈடேறப் போகிறது, தொட்டதெல்லாம் தொடங்கப் போகிறது. முதல் திருமணம் முறிவு ஏற்பட்டு ரெண்டாவது திருமணத்திற்காக காத்திருப்பவர்களுக்கு நல்லதே நடக்கப் போகிறது அப்படின்னு சொல்லலாம். சிறப்பாக இருக்குது. லக்னத்தை ராசியில் ராகு இருக்கார். என்னங்க அதை பற்றி நீங்கள் பேசவே இல்லைங்களே. ராசியில் ராகு இருக்கட்டும், அது ஆசிலேஷன் மைண்ட் இருக்கும். இருந்தாலும் குரு பார்வையில் இருக்கிறது சிறப்பு. ஸ்திர எண்ணம், ஸ்திர புத்தி ஏற்பட்டு எதையும் சாதிப்பீங்க. வெளிநாடு போகணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக போகலாம். இதுதான் தருணம், இதுதான் நேரம்.
வெளிநாடு போகணும், உயர்கல்விக்காக போகணும், உத்தியோகத்துக்காக போகணும், இல்லை சொந்த தொழிலுக்காக போகணுமா? தாராளமாக போங்க. அந்நிய பொருளாதாரம் வீடு தேடி வரப்போகிறது. சிறப்பான ஒரு காலகட்டம். ஆனாலும் பணம் மழை பொழிந்தாலும் ரெண்டில் சனி இருப்பதால் குடும்பத்தில் சண்டை சச்சரவு இருக்கும். கணவன் மனைவி விட்டு கொடுத்து போங்க. ஏன்னா ஏழுல கேது வேறு இருக்குது. விட்டு கொடுத்து போங்க. விட்டு கொடுத்து போனால் வாழ்க்கை கெட்டு போவதில்லை. பணம் மழை இருக்குது, பணம் வருவாய் இருக்குன்னா அப்போ யாராவது கேட்குறாங்கன்னா எடுத்து தூக்கி குடிச்சிட்டிங்கன்னா வரவே வராது. அதனால் ஜாக்கிரதையாக இருங்க. கொடுக்கல் வாங்கல் செய்ய வேண்டாம். மற்றபடி நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் பட்டீஸ்வரம் ஸ்ரீ விஷ்ணு துர்க்கையை போற்றுங்கள். மற்றபடி உங்களுக்கு பத்துக்குடைய செவ்வாய் கேதுவின் பிடியில் இருக்கிறதால இப்போ நீங்கள் பிள்ளையாரை வழிபாடு செய்யுங்கள். நீங்கள் முருகப்பெருமானை வணங்குங்கள். வாழ்க்கை வளமோடும் நலமோடும் இந்த கும்பராசியில் பிறந்த அன்பர்களுக்கு இந்த வாரம் ஓஹோன்னு இருக்க போகிறது, சிறப்பாக இருக்க போகிறது என்று சொன்னால் மிகையாகாது. இதுவரைக்கும் எங்கள் சேனலை பார்த்தமைக்கு நன்றி. எங்கள் வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி. வாழ்க வளமுடன்.